காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி இருபத்தி மூன்று. வெள்ளையர் ஆராய்ச்சி, நல்லதும் கெட்டதும். இப்போது தேசம் இருக்கிற துர்தசையில் ஓரியண்டலிஸ்ட், இன்டாலஜிஸ்ட் எனப்படுகிற வெள்ளைக்காரர்களும் அவர்களுடைய வழியை பின்பற்றுகிற நம்முடைய ஆராய்ச்சியாளர்களும் சொல்லுகிறதிலிருந்துதான் வேதங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. வேதங்களை பற்றி ரொம்பவும் உபயோகமான பல ஆராய்ச்சிகளை வெள்ளைக்காரர்கள் பண்ணியிருப்பதை ஒப்புக்கொள்கிறேன். அவர்களுடைய தொண்டுக்கு நாம் நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேக்ஸ்முல்லர் போல பலர் வாஸ்தவமாகவே வேதத்தில் உள்ள கௌரவ புத்தியினாலேயே எத்தனையோ பரிசிரமப்பட்டு தோண்டி துருவி சேகரம் பண்ணி ஆராய்ந்திருக்கிறார்கள். வால்யூம் வால்யூமாக புஸ்தகம் போட்டிருக்கிறார்கள். சர் வில்லியம் ஜோன்ஸ் என்று இருநூறு வருஷங்களுக்கு முந்தி கல்கத்தா ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தவர் ஆரம்பித்த ஏசியாட்டிக் சொசைட்டி போட்டிருக்கும் வைதிக புஸ்தகங்களை பார்த்தாலே பிரமிப்பாய் இருக்கும். Max Muller East India Company உதவியுடன் சாயன பாஷ்யத்தோடு ரிக்வேதத்தையும் இன்னும் பல ஹிந்து மத நூல்களையும் சீரியஸாக அச்சிட்டிருக்கிறார். இப்படி இங்கிலீஷ்காரர்கள் மட்டுமின்றி ஜெர்மனி, பிரான்ஸ், ருஷ்யா தேசத்தவர்களும் நிரம்ப உழைத்து ஆராய்ச்சி பண்ணியுள்ளனர். கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்ததை விட இந்துக்களின் வேதங்களை நாம் கண்டுபிடித்ததுதான் பெரிய டிஸ்கவரி என்று கூத்தாடிய வெள்ளைக்காரர் உண்டு. தேசம் முழுவதும் சிதறி கிடந்த வேத வேதாந்தங்களை கண்டுபிடித்து தர்ம கிருஹ்ய ஸ்ரௌத சூத்திரங்களோடு மொழிபெயர்த்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறார்கள். வைதிக சாஸ்திரங்கள் மட்டுமின்றி குண்டலினி தந்திரம் பிரபலமானதே ஆர்த்தர் அவலான் என்கிற சர் ஜான் உட்ரோஃபின் புஸ்தகங்களால் தான். நம் கலாச்சாரத்தின் மற்ற அம்சங்களுக்கும் உதவிய வெள்ளைக்காரர் உண்டு. கர்சன் வைஸ்ராயாக இருந்தபோது புரொடெக்ஷன் ஆஃப் ஏன்ஷியன்ட் மான்யூமெண்ட்ஸ் என்று சட்டம் கொண்டு வந்ததால் தான் நம்முடைய கோயில்கள் முதலியவற்றை யார் வேண்டுமானாலும் இடிக்கலாம் என்ற நிலை மாறிற்று. ஃபெர்கூசன் தேசம் முழுவதும் உள்ள நம் சிற்ப செல்வங்களை போட்டோ எடுத்து பிரச்சாரம் பண்ணினான். Cunningham, Mortimer Wheeler, Sir John Marshall முதலானவர்கள் ஆர்கியாலஜியில், அதாவது தொல்பொருளியலில் நிரம்ப செய்திருக்கிறார்கள். மெக்கன்சி தேசம் முழுவதும் ஏட்டுச்சுவடிகளை சேகரித்ததால் தான் நம் பழைய சாஸ்திரங்களில் பலவற்றை இன்று தெரிந்து கொள்ள முடிகிறது. எபிகிராபிக் என்றே, அதாவது சாசனங்களுக்கென்றே இலாக்கா வைத்ததும் வெள்ளைக்கார ஆட்சியில்தான். இப்படியாக நமக்கு எத்தனையோ கெடுதலை உண்டு பண்ணின வெள்ளைக்கார ஆட்சியிலும் சில நன்மைகள் விளைந்தன. ஆனாலும் இந்த நன்மைகளுக்குள்ளேயே கூட சில கெடுதல்களும் உண்டாயின. ஏனென்றால் ஓரியண்டலிஸ்ட், இன்டாலஜிஸ்ட் என்கிறவர்களில் பலருடைய உத்தேசம் வேதத்திலிருந்து சரித்திரத்தை நிர்மாணிப்பது, அப்படி சொல்லிக்கொண்டு ஆரியர் திராவிடர் என்று துவேஷம் உண்டாக்குவது முதலானவைதான். அவர்கள் பகுத்தறிவு கொள்கை என்பதன்படி அதீந்திரியமானதையெல்லாம் உருவகம் என்று தப்பர்த்தம் செய்தார்கள். அதாவது பரிணாம கொள்கைப்படி வேத ரிஷிகள் நம்மை விட தாழ்ந்த பிரிமிட்டிவ் என்றே வைத்து இவர்கள் பெரும்பாலும் வியாக்கியானம் செய்வார்கள். கிறிஸ்தவ மதத்தை பரப்பும் உள்நோக்கத்திலேயே நம் மத நூல்களை ஆராய்ச்சி செய்து நடுநிலைமை மாதிரி காட்டிக்கொண்டே நம்மை மட்டம் தட்டியவர்களும் உண்டு. தங்கள் பாஷைக்கும் சம்ஸ்கிருதத்துக்கும் உள்ள ஒற்றுமையை பார்த்து கம்பேரிட்டிவ் பிலாலஜிக்காகவே ஆராய்ச்சி பண்ணினவர் அநேகம். அவர்கள் செய்த ரிசர்ச், பிரச்சாரம், உழைப்புக்கெல்லாம் அவர்களை நாம் சிலாகிக்கலாம். ஆனால் வேதங்களின் முக்கிய நோக்கம் லோகக்ஷேமார்த்தம் வேத சப்தத்தை பரப்பி அத்தியனம் பண்ணுவது, யக்ஞம் முதலான வைதிக கர்மாக்களை பண்ணுவது என்பனவே. இந்த இரண்டையும் தள்ளிவிட்டு புத்திக்கு அதீதமான வேதத்தை புத்தியால் ஆராய்ந்து ஜனங்களின் வாக்கிலும் காரியத்திலும் உயிரோடு வாழ வேண்டிய வேதத்தை பெரிய புஸ்தகங்களாக்கி லைப்ரரியில் வைப்பது ஜூவில் இருக்க வேண்டிய ஜீவ ஜந்துக்களை செத்த காலேஜில், அதாவது மியூசியத்தில் வைக்கிற மாதிரி தான்.